வாழ்வினும் சாவினும் உயர்ந்து நிற்கவே விதையாக கல்லறையில் விதைக்கப்பட்டாரே, விதைக்கப்பட்டாரே. வாழ்வினும் சாவினும் உயர்ந்து நிற்கவே விதையாக கல்லறையில் விதைக்கப்பட்டாரே, விதைக்கப்பட்டாரே. இயேசுவே, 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 என்றும் தொடரும் இக்கல்வாரி பயணம் மாற்றட்டும், வாழ்வை மாற்றட்டும், மாற்றட்டும், வாழ்வை மாற்றட்டும்.
இந்நாடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். கல்லறை வாயில் திறக்க கல்லறைக்குள் இறைமகன் புதைக்கப்படுகிற இறுதி வேளை. சாவே, உனக்கு ஒரு நாள் சாவு வந்து சேராதோ என்று மனித இனம் அங்கலாய்க்கிற வேளை. மரணத்தைக் கண்டு மட்டும்தான் மனிதன் பயப்படுகிறான். இதோ பயமில்லாத ஒருவனின் இறுதிச் சடங்கு. சாவு தன்னை கட்டுப்படுத்தாது என்று சொல்லிய கடவுளுடைய இறுதி சரித்திரம் எழுதப்படுகிற வேளை. மரணம் என்பது எல்லோருக்கும் நடப்பது என்பதை அறிந்த பிறகும் மரணத்தை வென்று மாண்புடன் வாழ முடியும் என்பதை கல்லறைகளுக்கும் பேசும் சக்தி உள்ளது என்பதையும் வெளிப்படுத்திய ஆண்டவரின் இறுதி சரித்திரம். இதோ கல்லறைக்குள் இறைமகன் அடைக்கப்படுகிற வேளையில் இந்த உலகம் மரணத்தோடு நின்று விடுவதில்லை என்பதை சொல்லித் தருகிறார். இந்த நிலையில் நாம் இரண்டு பாடங்களை வாழ்க்கைக்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, நம் ஆண்டவர் சொல்லித் தருகிற மகத்தான வாழ்க்கை. நீ எவ்வாறு வாழ்கிறாய் என்பதும் உன் புனித உள்ளம்தான் உன் வாழ்நாளின் நீள சரித்திரத்தை சொல்லக்கூடியதுமாகும். தூய்மையான வாழ்வுக்கு இலக்கணமாக பாவம் தவிர மற்ற அனைத்திலும் மனிதனைப் போல் வாழ்ந்தவர். பாவத்தை தவிர்த்து வாழ நம்மையும் அழைக்கிறார். புனித வாழ்வு வழியாக நம் கல்லறைகள் புனித சாட்சியமாக மாற்றப்படுகிறது. இரண்டாவதாக, நமது வாழ்வு கல்லறையோடு முடிந்துவிடும், எனவே விருப்பம் போல் வாழ்ந்துவிடலாம் என்பதல்ல. மாறாக எல்லோரும் விரும்பும் வாழ்க்கை வாழ்வது, எல்லோரும் விரும்பும் வாழ்க்கை வாழ முன் வருவது.
புனித வாழ்வுக்கான இந்த பாதையை என் மகனே, என் மகளே, துணிந்து ஏற்றிடு. நீ தைரியமாக முன்னேறிச் செல். காலம் உன்னை கட்டுப்படுத்தினாலும் காலத்தை கடந்து பேசும் வாழ்க்கையை நீ விட்டுச் செல். ஆண்டவர் கல்லறையில் அடக்கம் செய்யப்படவில்லை. ஆண்டவர் கல்லறையில் விதைக்கப்படுகிறார். அவரோடு நாமும் இதோ மண்ணுக்குள் விதைக்கப்படும் விதைகளாக, விருட்சமாக, நற்செயல்கள் வழியாக எழுந்து நிற்போம்.
ஜெபம். அன்பு இயேசுவே, நீர் கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட இந்த இறுதி நிலையில் சிந்திக்கிற நாங்கள் எங்கள் கல்லறைக்கான பயணத்திற்கு முன்பாக கடமைகளை சரிவரச் செய்கிற மக்களாக தூய வாழ்வு வாழ்ந்து அதன் வழியாக எங்கள் கல்லறைகள் புனிதப்படுத்தப்பட்ட இடமாக இருக்கவும், உமக்கு ஏற்ற மக்களாக பூமியில் வாழவும் எங்களை உம் திருச்சிலுவை நிழலில் வழி நடத்துவீராக. ஆமென்.